ஒரு நாள் இரவு அடர்ந்த இருண்ட காட்டில் சரியாக 12 மணி ஆகும் தருவாயில் ஒரு திருமணமான பெண் மட்டும் தனியாக அந்த காட்டில் செல்கிறாள். அங்கே இருந்த மரங்கள் ஒரு நிமிடம் கூட அசையவில்லை. நிசப்தமான சத்தம், ஒரு இலைகள் கூட அசையவில்லை. ஆனால் அங்கே எழுந்தது ஒரு சுருட்டு புகையின் வாசம் மட்டுமே. சுருட்டு புகையின் வாசத்தை நுகர்ந்த அவள் சற்றும் யோசிக்காமல் உறைந்து போனாள். ஒரு நிமிடம் பக்கத்தில் யாராவது நெருப்பு புகை ஏற்றுகிறார்களா என்று அந்த நிமிடம் திரும்பி திரும்பி பார்த்தாள். ஆனால் அங்கு யாருமே இல்லை. சுருட்டு புகையின் வாசம் மட்டுமே. அப்போது அங்கே இருந்து ஒரு விதமான சத்தம் கேட்டது, நீ இங்கே வந்திருக்க கூடாது என்று. அடுத்த நொடி அவள் காதின் ஓரமாக யாரோ சுருட்டு புகை ஊதுவது போல தோன்றியது. அங்கே இருந்த மரத்தின் பின்னால் இருந்து ஒரு நிழல் உருவானது. அந்த நிழலோ மிகவும் கொடூரமானது. அதை கண்டு அவள் மிகவும் அச்சத்தில் உள்ளானாள். அப்போது மிகவும் வலுவான சுருட்டு புகை வாசம் அதிகமாக அந்த காட்டில் தோன்றியது.
அப்போது அந்த பெண் சற்றும் யோசிக்காமல் ஓட முயற்சிக்கிறாள். ஆனால் யாரோ அவளது கால்களை பின்னால் இருந்து இழுப்பது போன்ற கனமான உணர்வை உணர்கிறாள். அப்பொழுது அங்கே இருந்த சுருட்டு புகை காட்டில் முழுவதுமாக பரவியது. அவள் அந்த பனிக்குள் மறைந்து விட்டாள். அவளது சத்தம் வெளியே கேட்கவில்லை.
அவள் அந்த காட்டிலேயே மறைந்து போனாள்.